அருட்பெரும் ஜோதி. நான் சொல்லக்கூடிய பரிகாரங்கள் பல இடங்கள்ல பல நபர்களுக்கு வெற்றியை கொடுத்துருக்கு. நாளைக்கு வாஸ்து நாளுங்க. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை பரிகாரமாக செய்யுங்க. நேற்றே அது எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றது அதற்குரிய மந்திரம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு வீடியோ நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். இது ஒரு வாரத்திற்கு முன்னாடி ராமேஸ்வரத்தில் எடுத்தது. இந்த மாதிரியான பரிகாரங்களை யூடியூப்ல ஃபாலோ பண்ணி என்னோட பயிற்சி வகுப்புகளுக்கு வந்து நம்மளோட பூஜை புனஸ்காரங்களை செஞ்சு சொந்த வீடு அடைஞ்சிருக்கார் ஒருத்தர். அவரை பற்றி பாருங்கள்.
இது கரெக்டா சார்? ரைட். வணக்கம், என் பேர் மதிவாணன். நான் ராமேஸ்வரத்துலேருந்து பேசுகிறேன். ஆக்சுவலாக நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது எனக்கு ஏற்பட்ட கடன் தான் உள்ளே வந்தேன் ராமேஸ்வரம். நான் வந்துட்டு என் ஒய்ஃப் மூலியமாக தான் யூடியூப் சேனல் பார்த்தேன், குருஜியோட யூடியூப் சேனல் பார்த்தேன். அது வந்து நிறையா இது மந்திரங்கள் இதெல்லாம் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அது மாதிரி சோடசக்கலை, மைத்திரமுத்தம் இது மூலயமா நிறையா பயிற்சி இது பண்ணிட்டு அதுலேருந்து தான் இப்போ டெவலப் ஆகி இப்போ ஒரு வீடு புதுசாக கட்டியிருக்கேன். லாட்ஜ் வேற இப்போ கட்டிக்கிட்டு இருக்கேன். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம குருஜியோட இதுதான், நம்மளோட பயிற்சி வகுப்பு கலந்துக்கிட்டது தான். மேல மேலே நான் இன்னும் பயிற்சிக்கு நிறைய போகணும், நிறைய கற்றுக்கிறணும். குருஜியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக வேணும் எனக்கு. ரொம்ப சந்தோஷம்.
அருட்பெரும் ஜோதி. வாழ்த்துக்கள். சிறப்பாக அமையட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த போட்டோம்.
சரிங்களா? ஒரு போட்டோ எடுங்க. பார்த்துட்டீங்களா? நம்பி என்னை ஃபாலோ பண்ணுங்க. இது ஜஸ்ட் வீடியோ உங்களை பார்க்க வைக்கிறதுக்காகவெல்லாம் இல்லை. உங்கள் வாழ்க்கையை ஒரு படியாவது மேலே கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் என்னோட குறிக்கோள். ஒவ்வொரு தனி ஒரு மனிதனும் குபேரனாக வாழணும் அப்படிங்கிற குறிக்கோளோட தான் நான் பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளை, பல்வேறு விதமான பூஜை புனஸ்காரங்களையும் தனிநபர் ஆலோசனைகள் வழங்கி வருகிறோம். அதில் 100% வெற்றி தரக்கூடியதான் இந்த வாஸ்து நாள் பூஜைகளே. அந்த வாஸ்து நாள் பூஜைகளில் மிக முக்கியமான ஆடி வாஸ்து நாள் தான் நாளைக்கு வருது. நாளைக்கு நீங்கள் காலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளேயோ மாலை 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளேயோ ஒரு புது செங்கல் வாங்கி அதில் மஞ்சள் தேய்ச்சி ஒரு அகல் விளக்கு மேலே ஏற்றுங்க. ஆல்ரெடி செங்கல் வாங்கியிருக்கிறவங்க சேம் செங்கல்ல மறுபடியும் மஞ்சள் தேய்ச்சி புனுகு சாத்தி இந்த வழிபாடை செய்யலாம். இதுல என்ன மந்திரங்களை சொல்லணும் அப்படின்னா, தீபம் ஏற்றும் பொழுது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி 3 முறை சொல்லுங்க. குருவே சரணம் குருவே துணை, குலதெய்வமே சரணம் குலதெய்வமே துணை, குபேரரே சரணம் குபேரரே துணை, வாஸ்து பகவானே சரணம் வாஸ்து பகவானே துணை. இதைய ஒரு முறை சொல்லுங்க. அதற்கப்புறம் நீங்க சொல்ல வேண்டிய மிக முக்கியமான வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் வருவதற்கும், வீட்டில் சுபிக்ஷங்கள் கிடைப்பதற்கும், வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நிம்மதியும் ஆனந்தமும் ஆரோக்கியம் பெறுவதற்கும் இந்த பூஜையை செய்யலாம். சொந்த வீடு வாங்கணுங்கிறவங்க மட்டும் இல்லை, சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீட்டில் செல்வ செழிப்போடு இருக்கிறன்னு நினைக்கிறவங்க இதை செய்யலாம். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். சொல்ல வேண்டிய முதல் மந்திரம் ஓம் அனுகிரக ரூபாய வித்மகே பூமி புத்திராய தீமகி தன்னோ வாஸ்து புருஷ பிரசோதயாத். இது வாஸ்து பகவானோட மூல மந்திரம் ஒன்று. அடுத்தது ஓம் வாஸ்து புருஷாய வித்மகே யோகராஜாய தீமகி தன்னோ வாஸ்து பிரசோதயாத். இந்த மந்திரத்தை சொல்றதுனால அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு யோகங்கள் கிடைக்கும். அடுத்தது மிக முக்கியமாக வாஸ்து பகவானுக்குரிய மிக முக்கியமான வார்த்தைகள், மந்திரங்கள். ஓம் யோகதேவாய நம, ஓம் பூமிகாராய நம, ஓம் சக்திதாராய நம, ஓம் சிவபுத்திராய நம, ஓம் கிரகலட்சுமி அனுகிரகாய நம, ஓம் கிருஷ்ணங்காய நம, ஓம் சீக்கர வரப்பிரதாய நம, ஓம் சர்வகுண சம்பனாய நம, ஓம் தோச நிவர்த்திகாய நம, ஓம் பாக்கிய விருத்திகாராய நம, ஓம் விஷ்ணு பக்தியாய நம, ஓம் வாஸ்து புருஷாய நம என்கின்ற மந்திரத்தை சொல்லி சுபம் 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 27 முறை சொல்லி நீங்க ஏதோ ஒரு இனிப்பை எடுத்துட்டு போயிட்டு பூஜை ரூம்ல வச்சு அந்த இனிப்பை கொண்டு போய் வடக்கு திசையில தூவி விடுங்க. இரவு படுக்க போகும்போது ஓம் வாசுதேவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை 27 முறை எழுதி அந்த பேப்பரையும் ஒரு பிரியாணி இலையையும் கொளுத்தி உங்க வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் போட்டுருங்க. வாஸ்து பகவான் கண் விழிக்கும் நாளில் வாஸ்து பகவானுக்குரிய சூட்சமமான அவரை போற்றி பாராட்டி வாழ்த்தி நன்றி கூறக்கூடிய மந்திரத்தை சொன்னால் அவரின் பார்வை நம் மீது விழுகும். அதன் மூலமாக நம் வீட்டில் சுபிட்சங்கள் கிடைக்கும். ஸோ இதை பார்க்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளும் இதை செய்யுங்க. நாளை தான் இதை செய்யணும். நீங்கள் அதுக்கப்புறம் செய்யறதுல பயன் இல்லை. ஆண்டுக்கு 5 வாஸ்து நாள் வரும். அதில் ஆடி மாத வாஸ்து நாள் நாளை. அதை செய்கிறவங்களுக்கு பெரும் மாற்றம் நிச்சயமாகவே கிடைக்கும். நாளை காலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளேயோ மாலை 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ளேயோ இதை பார்க்கக்கூடிய எல்லாருமே இதை செய்யுங்க. உங்களோட உறவுகளுக்கெல்லாம் இந்த பதிவை அனுப்பி, இங்கே பாரு இதில் ஒன்று சொல்லியிருக்கிறார், இதை ஃபாலோ பண்ண நல்லது நடக்கணும், ஒரு நல்ல விஷயத்தை ஃபார்வேர்டு பண்ணுங்க, நல்லது நடக்கும். இதில் வாஸ்து எந்திரம் நான் பூஜை பண்ணித்தரேன். தேவைப்படுறவங்க வாஸ்து எந்திரத்தை நம்மளோட டிவைன் சென்டரில் தொடர்பு கொண்டு வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். வியாபார ஸ்தலத்தில் வீட்டில் வாஸ்து எந்திரத்தை வச்சு புண்ணுக்கு தடவி வழிபாடுகளை செய்வதன் மூலமாக வாஸ்து பகவானோட ஆகர்ஷண ஆற்றல்கள் இயல்பாகவே கிடைக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். வரும் செவ்வாய்க்கிழமை முதல் சிறப்பு சோடசலட்சுமி வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. 502 ரூபாய் மட்டுமே இதற்கான தட்சணை கட்டணம். 16 நாட்கள் 16 விதமான லட்சுமியின் சூட்சமங்களை நான் எந்திர மந்திர தந்திர ரகசியங்களை எளிய முறையில் சொல்லித்தருவேன். 5 நிமிடங்கள் நீங்கள் தினமும் செலவு செய்தாலே போதும். வரலட்சுமி நோன்பு அன்று சிறப்பாக லட்சுமியை எப்படி நமஸ்காரம் செய்யறதுன்னு இதன் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். இதை பற்றி தெரிந்து கொள்ள தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி 3ஆம் தேதி கோவையில் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டரில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காணலாம். ஆகஸ்ட் 9ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதி நான் இலங்கை வர இருக்கின்ற இலங்கையில் கொழும்புல கடனை தீர்த்து பணத்தை பெருக்கும் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. நீங்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொள்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான பணப்பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய 22, 23, 24ஆம் தேதி ஆனந்த ரகசியம் என்ற உன்னதமான ஒரு 3 நாள் பயிற்சி வகுப்பை கோவையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அன்பர்களும் நண்பர்களும் இதில் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க, நல்லது நடக்கும். வாஸ்து பகவான் ஆசிகள் கிடைக்கட்டும். வாழ்க.